இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவருடைய அருளோடு அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரையோடு கூட இந்த மாதத்தின் இறுதி வாரத்திலே நாம் இருக்கிறோம். பொதுக்காலம் 30வது வாரத்தில் அடியெடுத்து வைக்க உதவிய இருவருக்கும் நாம் நன்றி சொல்லி, இன்றைய வாசகங்கள் நமக்கு என்ன சொல்லுகின்றன என்பதை உங்களோடு ஒரு சில கருத்துக்கள் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தலைகீழான முடிவு என்று ஒரு தலைகீழான முடிவைத்தான் சொல்ல இருக்கிறேன். என்ன அது, ஏன் அப்படி தலைகீழான முடிவாக மாறியது என்பதை இன்றைய முதல் வாசகத்தையும் மூன்றாவது வாசகம் நற்செய்தியையும் வைத்து ஒரு சில வார்த்தைகள் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான்கு பிரிவுகளாக இதை பார்க்கலாம். நற்செய்தியின் பின்னணி, மூன்று கதாபாத்திரங்கள், இயேசு கூறுகின்ற பாடம், நான்காவது அப்படி நம்மால் வாழ முடியுமா? நற்செய்தியின் பின்னணி, எருசலேமை நோக்கிய தனது பயணத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு 2-3 வாரங்களாக ஜெபத்தை பற்றித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை இன்னும் கூர்படுத்துகிறார். அதிலே இன்று ஒரு பாடத்தை அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். எந்த மனநிலையில் இறைவேண்டல் செய்ய வேண்டும், செபிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை ஒரு உவமை மூலம் அவர்களுக்கு விளக்கம் செய்கிறார். அதன் மூலம் லூக்கா நமக்கும் இந்த விளக்கத்தை தருகிறார். இரண்டாவது பகுதி, மூன்று கதாபாத்திரங்கள்: பரிசேயர், வரி தண்டுபவர், தலைகீழான முடிவை தந்த கடவுள் இறைவன். ஒவ்வொன்றாக பார்ப்போம். வசனம் 9 எடுத்த எடுப்பிலே நாம் படித்தது இதுதான். தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை கூறினார். ஆகவே தளம் தெளிவாக நமக்கு தெரிகிறது. இந்த ஒரு வசனத்தை ரெண்டாக பிரிக்கலாம். தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நம்பி ஒரு கூட்டம், நேர்மையாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு கூட்டம். அந்த நினைவோடு மற்றவர்களை இகழ்ந்து பேசியவர்களால் அவர்கள் ஒரு கூட்டம். அதுதான் வரி தண்டுபவர். இந்த இரண்டையும் வைத்து இறைவன் என்ன சொல்லுகிறார், மூன்றாவது கதாபாத்திரத்தினுடைய செயல். ஆகவே இந்த இரண்டு கதாபாத்திரங்களை நாம் விரிவாக பார்த்தால் கடவுள் எப்படி செயலாற்றுகிறார் என்பது நான் சொல்லாமலேயே உங்களுக்கு எளிதாக புரியும். முதல் பகுதி, இந்த தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நம்பி செயல்படுகின்றவர்கள். தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நினைப்பதிலே தவறில்லை. நான் நல்ல சாமியார் நினைக்கிறது தப்பா? நீங்கள் நல்லவர்களாக இருக்கிறோம், நல்லதுதான் செய்கிறோம் என்று நினைப்பது தவறா? தவறு இல்லை, அது நல்லதுதான், அது நல்ல சிந்தனை. ஆனால் எங்கே தவறு நடைபெறுகிறது? இந்த நிலைக்கு என்னை உயர்த்திய ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதுதான் முதல் பாடமாக அமைய வேண்டும். நல்ல ஃபாதராக என்னை அமைத்ததற்காக, பொறுப்புள்ளவனாக என்னை மாற்றியதற்காக இறைவா இந்த நாளிலே உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று எழுந்தவுடனே நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலே பூசையில் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த வாரத்தை நமக்கு கொடுத்ததற்காக, இந்த நாளை நமக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லி ஜெபிப்போம் என்றுதான் என்னுடைய திருப்பலியையே நான் ஆரம்பிப்பேன். காரணம், அதுதான் வழக்கம், அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. அவரின்றி நாம் இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது என்பதை நினைத்து நன்றி சொல்லியிருக்க வேண்டும். இந்த யதார்த்தத்தை தான் அவன் மறந்து விடுகிறான். கடவுளை மையப்படுத்துவதை விட தன்னை மையப்படுத்துகிறான். நான் நல்லவனாக இருக்கிறேன், என்னுடைய திறமையால், என்னுடைய முயற்சியால், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவாற்றலால் நான் இருக்கிறேன், வேறு யாரும் எனக்கு எந்த துணையும் செய்யவில்லை என்று எண்ணக்கூடிய ஒரு மனநிலையிலே அந்த பரிசேயர் வாழுகிறார். ஆகவே யூதர்கள், பரிசேயர்கள் உடன்படிக்கையின் மக்கள். அவர்கள் உடன்படிக்கையின் மக்கள் என்பது நமக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆகவே அவர்கள் எடுத்த உடனேயே முதல் முதலிலே உடன்படிக்கையிலே கடவுளைத்தான் மையப்படுத்த வேண்டும் என்பது வாழையடி வாழையாக அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எழுந்தவுடனே இறைவனுக்கு நன்றி சொல்வதும், இந்த நாளிலே நான் செய்யப்போவதெல்லாம் உன்னுடைய அருள் ஆற்றலால் தான் என்று அவர்களுக்கு இறைவனை மையப்படுத்திய பிறகே அவர்கள் மற்ற வேலைகளை செய்ய வேண்டும். இணைச்சட்ட நூல் 4வது அதிகாரம் 29வது வசனத்தில் ஆண்டவர் இவ்வாறு அவர்களுக்கு சொல்லுகிறார் மோசே வழியாக, நீங்கள் பாலும் தேனும் பொழிகின்ற கானான் நாட்டிற்கு சென்ற பிற்பாடு என்ன செய்ய வேண்டும்? உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் நாடினால், எப்படி நாட முடியும்? உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேடினால் அவரை கண்டடைவீர்கள். ஆகவே அவர் செய்ததெல்லாம் இதுதான். அவரை கண்டடைய வேண்டுமானால் நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும்.
அவரை மையப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உடன்படிக்கையின் மக்கள், நீங்கள் செய்ததை விட ஆண்டவர் செய்தது அதிகம், ஆகவே நீங்கள் அப்படி வாழ வேண்டும் என்று உடன்படிக்கையின் மக்களாக அவர்களை மாற்றியிருந்தார். ஆனால் இந்த பரிசேயன் அதை மறந்து போகிறான், மறுக்கிறான், அதை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. இப்படி இறைவேண்டல் செய்வது போல, நன்றி சொல்வதைப் போல தன்னுடைய தற்பெருமையையும் தன்னுடைய ஆணவத்தையும் தான் அவன் பேசுகிறான். நான் இதை செய்தேன், நான் அப்படி செய்தேன், இப்படி செய்கிறேன் என்று அவன் தன்னை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொள்கிறான். ஆகவே தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்றார். ஒரு புகழ்ச்சி பிரார்த்தனையையே பாடுகிறார், வரிசை அடுக்கிறார், இது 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 என்று. ஆகவே இந்த புகழ்ச்சி பிரார்த்தனை இறைவன் முன் எடுபடாது. அதாவது செல்ஃப் கங்க்ராச்சுலேஷன் செருமனியை அவர் நிகழ்த்துகிறார், தனக்குத்தானே பாராட்டை சொல்லிக் கொள்ளுகிறார். இந்த ஆணவ போக்கு, இந்த தற்பெருமை, இந்த கடவுளை புறம் தள்ளுகின்ற அந்த சூழல் இறைவனுக்கு ஏற்புடையது அல்ல, உடன்படிக்கைக்கு எதிரானது. இந்த தவற்றைத்தான் யோனாவும் செய்ததாக நாம் பார்க்கிறோம். ஒரு சில வரிகளை மட்டும் நான் படிக்கிறேன். யோனா இறைவாக்கினர் 3வது அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் இவ்வாறு பார்க்கிறோம். யோனாவை நினிவேக்கு அனுப்புகிறார். அவர் போக மறுக்கிறார். ஆனால் ஆண்டவர் இவர் வேண்டா வெறுப்பாக சென்றாலும் கூட ஆண்டவர் அவருக்கு இவ்வாறு சொல்லுகிறார். கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். மக்கள் மனம் மாறினார்கள். அவர்கள் தீய வழியில் நின்று விலகியதை கண்டு தம் மனதையும் மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. நல்ல கடவுள். மனம் மாறினார்கள், தங்களே உணர்ந்தார்கள், விட்டுவிட்டார். ஆனால் இந்த யோனா என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இந்த மனநிலை தான் உங்களிடமும் என்னிடமும் பல நேரங்களில் இருக்கிறது. என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, நான் என் ஊரை விட்டு, 4வது அதிகாரம் 2வது வசனம், ஊரை விட்டு புறப்படும் முன்பே இதைத்தானே சொன்னேன். இதை முன்னிட்டே நான் தார்சுக்கு ஓடிப்போக முயன்றேன். நீர் கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லா அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். அழிக்க நினைப்பீர், பிறகு மனதை மாற்றிக்கொள்வீர் என்பதும் எனக்கு தெரியும், அப்போதே தெரியும். ஆகையால் ஆண்டவரே, என் உயிரை எடுத்துக்கொள்ளும், வாழ்வதை விட சாவதே எனக்கு நல்லது என்று வேண்டிக் கொண்டார். எவ்வளவு ஒரு ஆணவமான ஜெபம் என்று பாருங்கள். எவ்வளவு ஒரு அழுத்தமான, மிக மோசமான, பிறர் வாழக்கூடாது, நான் மட்டும்தான் நீதிமான், நான் மட்டும்தான் நல்லா இருக்கிறேன், நான் தான் வாழ வேண்டும், பிறர் அணி தண்டிக்க வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்ற தன்னலம் நிறைந்த ஆணவம் மிக்க தற்பெருமை மிக்க ஒரு ஜெபத்தை சொல்லுகிறார். ஆண்டவர் அதை கேட்டதாக நாம் பார்க்கவில்லை. அவரைக்கும் ஒரு பாடம் நடத்துவதை பிறகு நாம் பார்க்கிறோம். ஆகவே நான் தான் நீதிமான், தற்பெருமை, ஆணவம் அவரிடம் இருந்தது. இதைத்தான் முதல் வாசகத்திலே ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். ஒருதலை பட்சமாக ஆண்டவர் செயல்படுவது இல்லை. ஏழைகளுக்கு இறங்குவார், அவரிடம் ஜெபிப்பவருக்கு அவர் நல்லதை செய்வார், அவருக்கு எல்லோரும் சமமானவர்கள். யாரையும் ஒப்புமைப்படுத்தி இவன் மோசம், அவன் மோசம், அவன் அப்படி, நான் இப்படி இருக்கிறேன் என்று ஒரு superiority complex, under estimating others, இவைகளை ஆண்டவர் ஒரு காலும் ஜெபத்திலே ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். இந்த சூழல் நம்முடைய வாழ்வில் இருக்கிறதா என்று சற்று யோசித்து பாருங்கள். எனக்கு தெரியும், நீ சும்மா வாய மூடிட்டுரு, நீ என்ன பெருசாக படித்து கிழிச்சிட்டியா, நான் தான் படிச்சிருக்கேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றும் உண்டு. அவர்களும் படித்திருப்பார்கள். உங்களைப் போலவே அவங்களும் ஒரு ஐடியில் வேலை செய்கிறவங்களாக தான் இருப்பாங்க, அல்லது அவரும் ஐடியில் வேலை செய்யக்கூடியவராக இருப்பார். ஆனால் 4 பேர் இருக்கிற இடத்துல மட்டம் தட்டுவதும் வேண்டாம் என்று சொல்வதும் உனக்கு தெரியாது என்று சொல்வதும் நமக்கு கைவந்த கலை. உறவுகளை பாதிப்பதிலே நாம் சிறந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆகவே இது இல்லறத்திலும் உண்டு, துறவரத்திலும் உண்டு, தனியறத்திலும் உண்டு. இப்படி பீத்திக் கொள்வதும் எனக்குத்தான் தெரியும் என்று சொல்வதும் எல்லா அறங்களிலும் உண்டு. இது என்ன செய்கிறது? இது உறவு நிலைகளை பாதிக்கிறது, நம்முடைய அன்பு உறவை அறுத்து போடுகிறது. எனவே ஒருவரது ஆணவம், தற்பெருமை இறைவனின் இரக்கத்தை, நன்மைத்தனத்தை பார்க்க முடியாமல், அனுபவிக்க முடியாமல் நம் கண்களை குருடாக்கி விடுகிறது. எனக்கு எல்லாம் தெரியும், கடவுளாவது கத்திரிக்காயாவது, நீ சொல்கிறதெல்லாம் எல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், நீ சொன்னது 3 மாதத்துக்கு முன்னாடியே 5 மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் என்றெல்லாம் சொல்லுவது உறவு நிலைகளை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்த உறவு நிலை பாதித்ததைத்தான் ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார். அதுதான் தலைகீழான முடிவு என்று சொன்னேன், இறுதியில் சொல்லுகிறேன். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த நிலை நம்மிடம் இருக்கிறதா என்று சற்று யோசித்து பாருங்கள். உறவுகளை பலப்படுத்துவதற்காகத்தான் இறைவன் இந்த ஜெபத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். உறவு நிலைகளிலே வாழ வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். எப்படி வாழ முடியும் என்பதைத்தான் இரண்டாவது கதாபாத்திரம் இந்த வரி தண்டுபவர் சொல்லுகிறார். நான் சொல்லாமலேயே நீங்கள் இதை எளிதாக புரிந்து கொள்வீர்கள். அவர் வெகு தொலைவிலே நின்று கொண்டு இறைவனை மையப்படுத்தி ஜெபிக்கிறார். இறைவனின் இரக்கத்தை வேண்டுகிறார். இறைவனின் அருளால் தான் நான் இப்படி இருக்கிறேன் என்பதை ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே தன்னையே பாராட்டி கொள்ளவில்லை, பிறருடன் தன்னை ஒப்புமைப்படுத்திக் கொள்ளவில்லை. உடைந்த உள்ளம் இறைவனை வேண்டுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே a broken heart is praying for God's mercy. உடைந்த உள்ளம் இறைவனை தேடுகிறது.
திருப்பாடல் 34 நாம் இவ்வாறு படிக்கிறோம். திருப்பாடல் 34, 18, 19. உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சோரை அவர் காப்பாற்றுகிறார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்திலுமிருந்து ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதம் சொல்லுகிறது. நாம் எப்பொழுது நீதிமான்களாக உறவிலே பலப்பட்டு வாழுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் நீதிமான்கள். உறவுகளை வீணடித்து விட்டு, உடைத்து விட்டு, ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டு அடுத்தவர்களை மட்டம் தட்டி ஆண்டவனிடம் வந்து ஜெபிப்போம் என்பது ஜெபம் அல்ல. அவர்கள் நீதிமான்களும் அல்ல. இதைத்தான் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் இப்பொழுது மூன்றாவது கதாபாத்திரம் எவ்வாறு தலைகீழான ஒரு முடிவை தருகிறார் என்பதை சொல்லி முடிக்கிறேன். தலைகணம் தகர்க்கப்படுகிறது, ஆணவம் அழிக்கப்படுகிறது, பெருமை பாராட்டும் நிலை சிறுமையாக்கப்படுகிறது, சுய பாராட்டுக்கள் பழிக்கப்படுகின்றன. இறுதியிலே வசனம் 14 முடிக்கின்ற பொழுது ஆண்டவர் இதைத்தான் சொல்லி முடிக்கிறார். இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவருக்கே நிறைவோடு சென்றார் என்று சொல்லுகிறார். ஆகவே மகிழ்வும் மனநிறைவும் நம்மிடம் கரை புரண்டு ஓட வேண்டுமானால் இந்த மனநிலையோடு செபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நன்றி உணர்வோடு அனைவரையும் ஏற்றுக்கொண்டு வாடுகின்ற அந்த தெய்வத்தோடு சேர்ந்து வாழ வேண்டும், உம்முடைய உதவியால் நான் இதை செய்கிறேன் என்று வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் புனித பவுலடியார் சொல்லுகிறார். எபேசியர் 2வது அதிகாரம் 7-9 வரை உள்ள வசனங்கள். கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் நமக்கு செய்த நன்மையையும் அவரது ஒப்பற்ற அருள் வளத்தையும் இனி வரும் காலங்களிலும் எடுத்து காட்டுவதற்காகவே இவ்வாறு செய்தார். ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அந்த அருளிலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது உங்கள் கடவுளின் கொடை. இது மனித செயல்களால் ஆனது அல்ல. ஆகவே இன்று இந்த நிலைக்கு நம்மை இறைவன் உயர்த்தியிருக்கிறார் என்றால் ஒரே காரணம், இறைவா நீ கொடுத்த அருள், இறைவா நீ தந்த அற்புதம், இறைவா நீ கொடுத்த இந்த உறவிலை பலப்பட எனக்கு அருள் தாரும். நான் இந்த மனைவியோடு, இந்த கணவரோடு, இந்த அன்பின் சின்னமாக நீ தந்திருக்கின்ற குழந்தைகளோடு வாழுகிறேன் என்றால் அது நீ தந்தது, உன்னுடைய அருள், உன்னுடைய ஆசீர் என்று சொல்லி வாழ கற்றுக்கொள்ளுவோம். இதுதான் இறைவன் நமக்கு சொல்லுகின்ற பாடம். குருக்கள் குருப்பட்டம் பெறுகின்ற பொழுது கற்பு, ஏழ்மை, தாழ்ச்சி என்ற வரங்களை கொடுப்பார்கள், வார்த்தைப்பாடு. அப்பொழுது குருக்கள் சொல்லுகின்றதை இன்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீர் கற்பு நெறியிலே சரியாக ஒழுகுவீரா என்று கேட்டால், ஆ ஓகே செய்வேன், நல்லா இருப்பேன் என்று சொல்வதில்லை. என்னுடைய பலத்தை நம்பி நான் சொல்வதே இல்லை, யாரும் சொல்வதில்லை. இந்த மூன்று வார்த்தை பாடுகளிலும் நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தை, இறைவனை நம்பி என்னால் முடியும் என்று வாக்களிக்கிறேன். எப்படி? இறைவனை நம்பி, உம்மை நம்பி என்னால் முடியும் என்று வாக்களிக்கிறேன். இறைவனை மையப்படுத்துகிறேன், அவர் சொல்வதை கேட்பதாக வாக்களிக்கிறேன். வாழ முடியும் என்று நினைக்கிறோம். நம்மாலும் வாழ முடியும். இறைவனை நம்பித்தான் இந்த அன்னை கன்னிமரியாளும் வாழ்ந்தவள். ஆகவே ஜெபம் என்பது நன்றியோடு கூடி இறைவனை நம்பியே வாழக்கூடிய ஒரு வாழ்வு. உறவுகள் பலப்பட வேண்டுமானால் நம் குடும்பங்கள், நம் குழந்தைகள், நாம் இருக்கின்ற இடம், செய்கின்ற தொழில், இவைகளெல்லாம் உண்மையாக இருக்க வேண்டுமானால் நடிப்பை விட்டுவிட்டு, வெளிவேடம் போடுவதை நிறுத்திவிட்டு, இதுதான் நான், என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே என்று வாழ கற்றுக்கொள்வோம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு ஆலயமாக இருக்கட்டும், உள்ளார்ந்த ஜெபமாக இருக்கட்டும், வெளிவேடங்களை விட்டு உண்மையாக வாழுவேன், நீதியோடு இருப்பேன், உண்மை கடைபிடிப்பேன், என்னை என் குடும்பத்தை அன்பு செய்வேன் என்று அதற்காக நன்றி சொல்லி வாழுகின்ற அந்த ஜெபத்தையே நாம் ஏறெடுப்போம். ஒரே ஒரு முறை கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு, இல்லறம் துறவரம் தனியறம், ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, ஆலயத்திற்குள் வருகின்ற பொழுது ஆண்டவனை நம்பியே நன்றி சொல்லக்கூடிய வாழ்வாக அன்னை கன்னிமரியாளைப் போல வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.